Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். tamil janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
ஐயா, ஸ்ரீராமருடைய ஜாதகமும் சரி, ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஜாதகமும் சரி, வீட்டுல பூஜை அறையில வச்சு வழிபடலாமா?
இப்போ இந்த காலம் என்ன பண்ணுறது? Hello, I sent you my daughter's invitation on WhatsApp அப்படின்னு அங்கேருந்து கல்யாண பத்திரிக்கைலாம் போச்சு. எங்கே போகிறது? இப்போ அதான் கல்யாண பத்திரிக்கை அவன் இதில் அனுப்பிச்சிட்டான், வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டான். நம்மால் இருக்கானே, விலை போரில் வெண்ணெய் எடுக்கிறவனாச்சே. இவன் என்ன பண்ணினான், இங்கேருந்து நல்ல அழகாக ஒரு பெரிய நெக்லஸை ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டோ, you please consider this as my presentation. அப்போ என்ன பண்ணுறது? இவன் அனுப்பிச்ச அந்த நெக்லஸ் ஃபோட்டோவை எடுத்து பொண்ணு கழுத்தில் மாட்டிடலாமா? சொல்லிடாமா?
மாட்ட முடியாது ஐயா, மாட்ட முடியாது.
அப்போ அந்த கல்யாண பத்திரிகையில் உள்ள அந்த விலாசத்துக்கு அந்த நேரத்துக்கு அந்த நாளைக்கு போகணும், நேருக்கு நேராக பார்க்கணும். நாம் கொடுக்கறதையும் சந்தேகம் இல்லையே, சந்தேகம் இல்லையே.
நேராக பார்த்து கொடுக்கணும். ம்
இதுதான் இந்த கேள்விக்கான பதில்.
ம்
ராமருடைய கிருஷ்ணருடைய ஜாதகங்களை நம்ம பூஜையில் வச்சு பூஜை பண்ணணும்னு இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்
சில பேர் மறுத்து பேசலாம், சரிப்பட்டு வராது. விவரம் தெரிந்தவர்கள் அதை ஒப்புக்கொள்வதில்லை. அவர்கள் ஜாதகங்களை வச்சு பூஜை பண்ணுறதை விட அந்த ராமன் சொன்னாரே, குகனுடும் ஐவரானும் முன்பு பின் குன்று சூழ்வான் மகனுடும் அறுவரானோம் எம்மொழி அன்பின் வந்த அகனமர் காதலையா நின்னுடும் எழுவரானோம் புகழரும் காணம் தந்து புதல்வரால் பொலிந்தான் உந்தை. என்னையா என்னையா அப்படிப்பட்ட ராமருக்கு கோயில் கட்டினா கூடாதுங்கிறான் இங்கே ஒரு குரூப்பு. என்ன பண்ண, இதே அயல்நாட்டில் போய் இதெல்லாம் இப்படிலாம் சொல்ல முடியாது, கதையே வேற. இங்கே என்ன வேணாலும் சொல்லலாம், நம்ம இந்து மத கலாச்சார பண்பாடுகளை திட்டலாம்.
தெரியாமையே அவன் திட்டினா கூட சரியா, ஏன்பா திட்டுறன்னா ஆய் உடனே எங்கு போகின்றோம்? பரவாசுதேவன் பகவானுடைய அவதாரம்னு சொல்கிறோம் ஐயா ராமச்சந்திரமூர்த்தியை. அந்த ராமச்சந்திரமூர்த்தி குகன சகோதரனாக ஏற்றுக்கின்றார், தோ சுக்ரீவன சகோதரனாக ஏற்றுக்கொண்டார். எந்த அரக்கன் ராமருடைய மனைவியை கவர்ந்து கொண்டு போனானோ அந்த அரக்கனுடைய தம்பி இவன் என்று தெரிந்தும் எம்மொழி அன்பின் வந்த அகன் அமர் காதல் ஐயா நின்னோடும் எழுவரானோம், உன்னையும் சேர்த்து நாங்கள் 7 பேர் அண்ணன் தம்பிங்கன்னு சொன்னவர். இது நான் மட்டும் இல்லை, இப்படிலாம் நீங்கள்லாம் வந்தது உங்கள் அப்பாவுக்கு பெருமை. யார்? ராமச்சந்திரமூர்த்தி எங்கள் அப்பாவுக்கு, நம்ம அப்பாக்குன்னு சொல்லலை அந்த இடத்துல. புதல்வரால் பொலிந்தான் உந்தை. என்னையா கம்பராமாயணம் தமிழ, நீலாம் எனக்கு இப்படி சகோதரனாக கிடைத்தது உங்கள் அப்பா தசரதர் அப்படின்னு தனக்கு இருந்த அப்பாவை தெய்வம் என்ன பண்ணுறது? விபீஷணனுக்கு அப்பாவா, சுக்ரீவனுக்கு அப்பாவா, குகனுக்கு அப்பாவா சொல்கிறதுன்னா இதுதான் யா வசுதெய்வ குடும்பகம். தெரியுதா? இதுதான். இது இவங்க ஏற்றுக்கிட்டாங்க. சரி, இவங்க வீட்டில் அப்படின்னு கேள்வி கேட்பிய, அடுத்த கேள்வி சந்தேகம் வரும், கிளை கேள்வி மாதிரி இந்த பிள்ளை அப்புறம் கேட்கும், இல்லாட்டி வீட்டுக்கு போகும்போது நினச்சிக்கும் இந்த கேள்வியை தாத்தாட்ட கேட்காம விட்டோமே அப்படின்னு. நேயர்களே, உங்களில் கூட ஒரு சிலருக்கு அந்த எண்ணம் தோன்றலாம். இதை இதற்கு முன்னாலேயே அங்கே இந்த ஆரண்ய காண்டம்னு சொல்கிறோமே, இந்த வால்மீகி கம்பரும் சொல்லியிருக்கார் ரொம்ப அழகாக, ரொம்ப அழகாக. இந்த ராஜ எல்லாம் அது இது எல்லாம் படகுல போயிட்டுருக்கு. அக்கறைக்கு போனோம் ராமச்சந்திரமூர்த்தியை பார்க்கறதுக்காக. பரதன், சத்ருகுணன் எல்லாம் அந்த எல்லா கும்பலும் வருது. யார்? கௌசல்யா, சுமித்ரி, கைகை எல்லா பட்டாலும் வருது, வசிஷ்டர் எல்லாம் உள்பட. அப்படி வரும்பொழுது குகனை பற்றி அங்கே பரதன் சொல்கிறான். அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. ராமருக்கும் குகனுக்கும் என்ன தொடர்பு எல்லாம் சொல்லி முடித்து, எங்கள் அண்ணா ராமச்சந்திரமூர்த்திக்கு உயிர் துணைவன் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி ரவுண்டு பண்ணி முடிச்சுட்டான். இதை கேட்ட உடனே கௌசலா தேவி என்ன தெரியுமா சொன்னால், இதுவரைக்கும் 4 பேர் தான் குழந்தைங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்பா, இந்த பிள்ளையாடானியும் சேர்த்து 5 குழந்தைகள்டா இப்போ நம்ம குடும்பத்தில். கம்பர் பாட்டே இருக்குது. அதனால் நீங்கள் 5 பேரும் ஒத்தும் நீ வீர் ஐவீரும் ஒரு வீராய் அகலிடத்தே நெடுங்காலம் காத்தீர். கம்பர் வாக்கியா, கம்பர் வாக்கியா.
ஆகவே அடுத்த தலைமுறை ராமச்சந்திரமூர்த்தி ஏற்றுக்கொண்டது மட்டும் அல்ல, யாரோட குழந்தை கௌசல்யா தேவி பெற்ற புள்ள, அதுக்கு ராமருக்கு முன்னாலேயே அங்கே இதோ கௌசல்யா தேவி அந்த விவரங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா, சரி வேறு வழியில் இரு வரேன் ஒத்துக்கிட்டு தான் அவனை என்ன பண்ணுறது அப்படிங்கிற எண்ணம் இல்லை. சொன்ன உடனே அடிச்சா பாருங்கோ, 5 பேர் 5 பேர் அந்த குடும்பத்தில் என்று. அப்படி ராமருடைய அந்த வசுதைவ குடும்பகம்ங்கிறது கிருஷ்ணர் வாழ்ந்தது. அவரும் முழுவதுமாக அடுத்தவர்களுக்காக வாழ்ந்தார். அப்படிப்பட்ட உயர்ந்த நிலை அடைவதுதான் அவர்களுக்கு செய்யக்கூடிய பூஜை.
ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய கேள்விகளுக்கு பதில் எழுப்பியிருந்தீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
tamil janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இதை தினந்தோறும் ஆர்வத்துடன் கேட்கக்கூடிய உங்கள் அவ்வளவு பேர்களுக்கும் வணக்கம். இதை கேட்ட அவ்வளவு பேர்களுக்கும் அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.